என்னோட பெயர் மகாலட்சுமி. நாங்கள் பெரும்பாக்கத்துலேருந்து பேசிட்டு இருக்கேன். நான் முதல்வன் திட்டத்திலேருந்து நம்ம என்னென்ன சொல்லித் தரோம்னா, பயிற்சி வந்து ஆரி ஒர்க், டைலரிங், பியூட்டிஷியன் கிளாஸ், அதுக்கப்புறமா டிரைவிங் சொல்லித்தரோம். ஸோ இதில் நான் எதை வந்து அவங்களுக்கு டீச் பண்ணுறேன்னா, பியூட்டிஷியன் கிளாஸ் சொல்லி கொடுக்குறேன். 1 மந்த் கோர்ஸ். இந்த 1 மந்த் கோர்ஸில் என்னென்னலாம் சொல்லி தருவோம்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஐப்ரோ சொல்லி கொடுத்துருவோம். பேசிக்ஸ் வந்து அவங்களுக்கு எப்படி எப்படியெல்லாம் டீச் பண்ணி எப்படியெல்லாம் வந்து டெவலப் பண்ணணுன்றதுக்காக ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவோம்னா ஐப்ரோஸ் சொல்லி கொடுப்போம். அதுக்கப்புறம் ப்ளீச், அதுக்கப்புறமா வந்து facial, manicure, pedicure, hair cuts, அதுக்கப்புறமா makeup, saree draping, hair style, இது எல்லாமே சொல்லி கொடுப்போம். இது வந்து மொத்தமாக அவங்களுக்கு எப்படின்னா ஒரு ஷாப் வச்சு எப்படி வந்து சர்வீஸ் எல்லாம் பண்ணி வந்து ரன் பண்ணலாமோ அந்த அளவுக்கு வந்து நாங்கள் ஃபுல்லாகவே அவங்களுக்கு ட்ரைன் பண்ணிடுவோம். அவங்களுக்கு சர்டிஃபிகேட்டும் கொடுத்துருவோம். நெக்ஸ்ட் வந்து அவங்களுக்கு இன்சென்டிவும் கொடுப்போம். இங்கேருந்து வெளில போகிறப்ப அவங்களுக்கு கிட்டு வாங்க முடியாது அப்படின்னா நாங்கள் கொடுக்குற இன்சென்டிவ் வச்சு அவங்க கிட்டு வந்து வாங்கிக்கலாம். இந்த கோர்ஸ் வந்து வெளியில வந்து 40லேருந்து 30,000 வரைக்கும் பே பண்ணி படிப்பாங்க. ஆனால் இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே என்னன்னா ஃப்ரீயாக வந்து நம்ம சொல்லித்தரோம். ஸோ அதனால வந்து என்ன பண்ணுவாங்க, ஒன்று ஒன்றும் நோட் பண்ணி ஒன்று ஒன்றும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதுக்காக படித்து புரிஞ்சுப்பாங்க. இன்னொன்று நோட்ஸ் எழுதிப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஷாப் வச்சாங்கன்னா அவங்களுக்கு இது எல்லாமே யூஸ் ஆகும்.